அனைவருக்கும் வணக்கம். நேற்று அமாவாசை குலதெய்வ வழிபாடை பற்றி நம்ம சேனலில் போட்டிருந்தேன். குலம் தெரியாமல் கூட இருக்கலாம், குலதெய்வத்தை தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவில் போட்டிருந்தேன். என் வீட்டில் நான் செஞ்ச குலதெய்வ வழிபாடு எப்படிங்கிறதையும் நான் வந்து காட்டியிருந்தேன். குலதெய்வத்துக்கு அடுத்தபடியாக நான் நம்புகிற வணங்குற ஒரு கடவுள் அப்படின்னா சுயம்பு நாகமணி தேவி அம்மன் கோயில், கல்லணை ரோட்டில் காவிரி கரையோரமாக இருக்கிற இந்த நவசர்ப்ப நாகமணி தேவி கோயிலில் நான் வந்து கடந்த ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு மேலே வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கல்லூரி படிப்புல இருந்து தொடங்கி எனக்கு வந்து காதல் கைகூடி கல்யாணமானது, அதுக்கப்புறம் குழந்தை பேரு, வேலை, வீடு, இப்போ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை, இது எல்லாமே இந்த கோயிலுக்கு போனதுக்கப்புறம் இவங்க போட்ட பிச்சை தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட இந்த கோவிலை பற்றி நாகமணி தேவி பிளேலிஸ்ட் அப்படிங்கிற என்னுடைய பிளேலிஸ்டில் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதில் வந்து இந்த அம்பாளுடைய மகிமையை எல்லாமே நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. புதுசாக பார்க்குறவங்களுக்காக தான் இந்த இன்ட்ரடக்ஷன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை வழிபாடு அப்படின்னாலே அங்கே வந்து யாகம் வளர்ப்பாங்க. யாகம் வளர்த்து அங்கே வந்து பூஜை பண்ணுவாங்க. இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா புற்றுல வந்து வாராகி சக்தி பீடமாக வந்து காட்சி தராங்க. இந்த அம்பாளுடைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம், பஞ்சமி திதியில தோன்றியவங்க. பதினேழு தலைமுறை கடந்து வந்து இந்த கோவில் வந்து இங்க இருக்கு அப்படின்னா யாராலையும் வந்து நம்ப முடியாது. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோவில்ல உயிரே போற அளவுக்கு இருந்து அவங்க மீண்டும் திரும்ப நல்லபடியா வந்து இந்த அம்பாளை வணங்கினதை நான் கண் கூட பார்த்திருக்கேன். என்னுடைய கர்ப்பத்துல எனக்கு வளகாப்பு போட்டு அழகு பார்த்த ஒரு அதிசய அம்மன் தான் சொல்லணும். ஒரு அம்மா இல்லாத பிள்ளைக்கு ஒரு அம்மாவா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சொந்த பந்தம் இல்லாத உறவுகளுக்கு சொந்தமா இந்த அம்மா இருந்ததை நான் பார்த்திருக்கேன். எங்களுக்குமே இருந்திருக்காங்க. எங்க போறதுன்னு தெரியாம இருக்கும்போது இங்க போனா நமக்கு ஒரு வீடு இருக்கு, பிறந்த வீடா ஒண்ணு இருக்கு அப்படின்னு நினைச்சு நாங்க வர்ற இடம் இந்த கோவில் தான். இந்த நாகமணி தேவி அம்மனை பத்தி நிறைய விஷயங்கள் இன்னும் வருங்காலத்துல நமக்கு வீடியோவா வரப்போகுது. அது மட்டும் இல்லாம இந்த அம்பாளுக்கு இன்னும் கோபுரம் எழும்பவில்லை. கோபுரம் எழும்புற மாதிரி சுச்சுவேஷன்லாம் வரும், அது நிச்சயமா நடக்கும். இல்ல வெக்காளி அம்மனா மாதிரி ஆஹ் பொட்டை வெளியில வந்து அம்பாள் வந்து காட்சி கொடுக்கறதுங்கிறது அவங்களுடைய உத்தரவுப்படிதான் நடக்கும். ஸோ இந்த அதிசய அம்மன் பத்தி நான் வந்து நிறைய வந்து சொல்லியிருக்கேன். இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா நமக்கு வந்து இப்போ தொடர்ந்து வந்து ஆஹ் வரமிளகாய் பரிகாரம் அப்படிங்கிறது நிறைய கோவில்கள்ல செய்வாங்க. அதாவது வரமிளகாயை அரைச்சு அவங்கள வந்து அந்த அம்பாளுக்கு வந்து அந்த அம்மியில அரைச்சு அந்த பூசுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில கோவில்ல கேள்விப்பட்டிருப்போம்.
அதே மாதிரி யாகத்துல வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல இந்த வெக்காளியம்மன் கோயில், காளி கோயில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அப்புறம் வந்து குங்குமவல்லி அம்மன் கோயில், அந்த மாதிரி இடங்கள்ல காளி வந்து பாத்தீங்கன்னா வெட்ட வெளியில இருப்பாங்க. அங்க வந்து அமாவாசை பரிகாரம்னே வந்து பாத்தீங்கன்னா இந்த வரமிளகாய் பரிகாரம் வந்து செய்வாங்க. இது எதுக்காக அப்படின்னா மத்தவங்க நல்லா இருக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக பண்ணுனா அந்தோட வினைவு நமக்கே திரும்ப வரும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கணும். நமக்கு இருக்கிற உடல்ல இருக்கிற பிரச்சனைகள், நம்ம குடும்பத்துல இருக்கிற திருஷ்டிகள் இதெல்லாம் வந்து அகலணும். அடிக்கடி நம்ம வந்து உணவு உடல் வந்து தொந்தரவு தருது, நம்ம கிட்ட இருக்கிற வந்து கெட்ட துர் சக்திகள்லாம் வந்து வெளியேறணும். அதே மாதிரி மத்தவங்களுடைய அந்த கண் திருஷ்டினால நமக்கு வந்து நிறைய வந்து வீடுகள்ல பிரச்சனை வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோவில்ல வந்து நம்ம மாசம் அமாவாசை அஞ்சு டு ஆறு இந்த யாகம் வந்து நடக்குது. அதுக்கப்புறம் அம்மனுக்கு அலங்காரம் ஆராதனை நடக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே வந்து அந்த வரமிளகாய் வந்து தருவாங்க. ஏன்னா வெளியே வந்து நம்ம வெவ்வேறு இடங்கள்ல வந்து நம்ம வாங்கிட்டு வரும்போது அது வந்து சுத்தபத்தமா இருக்கிற மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாம அம்மனுக்கு அது வந்து ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா வெளியே இருந்து யாரும் வாங்க வேணாம். மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் வரமிளகாய், கொஞ்சமா நெய், இதெல்லாம் வச்சு ஒரு தட்டுல அவங்களே கொடுக்குறாங்க. இதுல வந்து நெய் இல்லாம நூத்தி ஒரு ரூபாயும், நெய் ஒரு டம்ளர் சேர்த்து கொடுக்கும்போது நமக்கு ஆஹ் நெய் இல்லாம இந்த தட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா காணிக்கை கொடுத்து வாங்கிக்கலாம். நெய்யோட சேர்த்து வேணும், இன்னும் கொஞ்சம் வரமிளகாய் நிறைய போடணும் அப்படின்னா நூத்தி ஒரு ரூபா காணிக்கை கொடுத்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். எப்படி போட்டாலுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நல்லதா நடக்கும். உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த தட்டுல வாங்கி குடும்பத்தோட வந்திருந்தோம் அப்படின்னா குடும்பமா எல்லாரும் சேர்ந்து அந்த தட்டுல கை வச்சு நம்ம வந்து அந்த யாகத்துல வந்து நம்மளே வந்து நேரடியா சமர்ப்பிக்கலாம். அது ஒரு விசேஷமானது. அதே மாதிரி இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா யாரு வந்து நல்லா வந்து பண்றாங்க, யார் நிறைய காசு கொடுக்குறாங்க, அந்த மாதிரிலாம் பாரபட்சம்லாம் இல்லை. யாரு வந்தாலும் முன் வரிசையில போய் நின்று நம்ம சாமி கும்பிடலாம். உள்ள போய் நல்லா நின்று அம்மா கிட்ட பேசலாம். அவர்கிட்ட என்ன பிரச்சனையோ சொல்லி அம்மா மூலமா அந்த உத்தரவை நம்ம வாங்கி தருவாரு. ஸோ ஐயா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து இது வந்து ஒரு சேவையா தான் இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே பண்றாங்க. ஏன்னா இது வந்து அவங்களோட இடத்துல அவங்களுக்கு பரம்பரை பரம்பரையா நடத்திட்டு வர ஒரு கோயில், ஆஹ் ஒரு சேவை பண்ற ஒரு இடம்னே சொல்லலாம். ஆஹ் பிள்ளைகள்ல இருந்து அப்பால இருந்து அம்மால இருந்து எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நாங்களும் இங்க ஒரு பதினஞ்சு வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு காசுக்காகவும் இந்த இடத்துல ஒரு புதுசா ஒண்ணு பண்றோம் அப்படிங்கிறதுக்கு பண்ணதே கிடையாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு அங்க இருக்கவங்கலாம் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னா, நான் வந்து யாகத்துல ரொம்ப போய் கலந்துக்க மாட்டேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சாயங்காலம் நடக்கனால நமக்கு இன்ஸ்டியூட் இருக்கனால எங்களால போக முடியாதுங்கனால நாங்க மதியமா வந்து போயிட்டு வந்துருவோம். ஏன்னா ஸ்டாஃப் இருப்பாங்க, பாத்துக்குவாங்க. நாங்க மதியம் போய் சாமி கும்பிட்டு வந்துருவோம். எப்பயாச்சும் தான் யாகத்துக்கு போய் கலந்துக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து ஏற்படும். அப்படி போகும்போதும் நிறைய பேர் கும்பலா வந்து நின்று அம்மாவை வந்து தரிசிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, போன மாசம் என்னால உட்காரக்கூட முடியல, என்னால உடம்பு அந்த அளவுக்கு படுத்துச்சு, ஆனா இந்த தடவை வந்து நான் இவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா அது அம்மாவோட மகிமை தான் அப்படின்னு சொல்லும் போது, அதை காதால கேட்கும் போது எப்படி வந்து ஒரு பிள்ளைய வந்து மத்தவங்க புகழும் போது அந்த அம்மா சந்தோஷப்படுவாங்களோ அதே மாதிரி அம்மாவை வந்து மத்தவங்க புகழ்ந்து சொல்லும் போது, ஏன்னா நான் வந்து இத்தனை வருஷமா போயிட்டு இருக்கனால எனக்கு வந்து அது வந்து பெருசா தெரியாது, அவங்களோட மகிமை எல்லாமே எனக்கு தெரியும். அதனால நான் அனுபவிச்சிருக்கேன். அவங்க கொடுக்குற வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோங்கிறது எனக்கு தெரியும். அதே மாதிரி புதுசா வர்றவங்க வந்து இதை சொல்லும் போது அதை காதால கேட்கும் போது அவ்வளவு ஒரு சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாவும் இருந்துச்சு. அதாவது கடவுளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனசு இருக்கு. அந்த அன்பை வந்து காட்டுறதுங்கிறது எப்படி வேணா காட்டுவாங்க. அந்த அன்பை வந்து முழுசா நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லா பக்தர்களும் அங்க வருவாங்க. அந்த மாதிரிதான் நாங்களும் வருவோம். ஆனா அந்த அன்பை எல்லாருக்கும் சமமா கொடுக்கறவ தான் தாய். ஒரு பிள்ளைக்கு உயர்வாவும் ஒரு பிள்ளைக்கு கீழேயும் கொடுக்கறவ நல்ல தாய்ங்கிறது கிடையாது. ஆனா அந்த பராசக்தி அப்படி இருப்பாளா? அவ அப்படி இருக்க மாட்டா. மனுஷங்க கிட்ட வேணா அந்த மாதிரி பாகுபாடு இருக்கும். தாயாவே இருந்தாலுமே ஒரு பிள்ளைய ஒரு மாதிரி இன்னொரு பிள்ளைய ஒரு மாதிரியும் பாக்குற உலகம் நடப்பு இன்னமும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு பிள்ளை வந்து ஏக்கத்துல இருக்கும், ஒரு பிள்ளை சந்தோஷமா இருக்கிற சூழ்நிலைகள் இன்னமுமே இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லாம அந்த அம்பாள் எல்லோருக்குமே பரிபூரணமான அன்பையும் அருளையும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்ப வந்து ஐயர் சொன்னாரு, வாராகிய பத்தி கும்பிடணும், வாராகி அம்மாவை பத்தி கும்பிடுறதுக்கு நிறைய சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கு, அது மாதிரிலாம் இல்ல. ஒரு அரசன் வந்து போருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு படை தளபதி தான் வந்து போருக்கு போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வருவாங்க. பாதி முக்காவாசி வேலையை முடிச்சுட்டு வருவாங்க. அந்த வெற்றி கொடியை தான் வந்து பாத்தீங்கன்னா அரசன் போய் வாங்குவாரு. அந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனைகளை கடவுள்கிட்ட கொண்டு போறதுக்கு முன்னாடி அந்த வாராகி அம்மாட்ட சொன்னாலே போதும், அவங்களே முடிச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கடவுள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ற வேலை மட்டும்தான் இருக்கும். அப்படிங்கும்போது அது எவ்வளவு பெரிய வார்த்தை, அப்படி சத்திய வாக்கு அப்படிங்கிறது அதை புரிஞ்சவங்களுக்கும் வாராகி அம்பால முழுசா நம்புறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். ஸோ எங்களுடைய சுயம்பு நாகமணி தேவி அம்மன் கோயிலுக்கு உங்களுக்கு வர முடியும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்களும் தரிசனம் பண்ணுங்க. அந்த அம்மாவோட அருளை கண்டிப்பா பெறுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு அமாவாசை அன்னைக்கு கேசரி தட்டைப்பயிறு வேக வச்சு நல்லா வெல்லம் போட்டு நல்லா ஸ்வீட் கொடுத்தாங்க. அங்க வந்து கனி கொடுப்பாங்க அமாவாசை அமாவாசைக்கு. அந்த கனியை வந்து நான் வந்து மாசம் மாசம் வந்து மாத்திடுவேன் கலையத்துல. இந்த ஒரு கனி வீட்டுல இருக்கிறதே எனக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்கிற மாதிரி நான் உணர்வேன். அதனால கண்டிப்பா எந்த வேலையா இருந்தாலும் மாசத்துல போய் ஒரு நாள் அமாவாசை அன்னைக்காவது போய் பார்த்துட்டு வந்து எவ்வளவு வேலையா இருந்தாலும் சரி அந்த கனியை வாங்கிட்டு வந்து கலையத்துல வச்சாதான் வீடே வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகும், நிறைவா இருக்குங்கிறது எனக்கு நம்பிக்கை. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான இந்த அம்பாலை நீங்களும் தரிசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like, share, comment and subscribe பண்ணுங்க. உங்களுக்கும் இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து தரிசனம் பண்ணி அம்பாளுடைய அந்த கருணையும் அந்த அன்பையும் பெற்றுட்டு போங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அம்மா கிட்ட நீங்க போனீங்கன்னா எதுவுமே கேட்க தோணாது. ஆனா உங்களுக்கு என்ன செய்யணும்னு நீங்க நினைச்சீங்களோ அதை அம்பாள் தானாவே செய்வாங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.